சோழ நாட்டின் காவேரி பூம்பட்டினமே செட்டியார் சமூகத்தினரின் பூர்வீகமாகும். பின்னர் சில காரணங்களால் பாண்டிய நாட்டிற்கு வந்து சேர்ந்தனர். மன்னர் அளித்த காரைக்குடி மற்றும் புதுக்கோட்டை நகரங்களை சுற்றிய தொண்ணூற்றி ஆறு கிராமங்களில் குடியேறினார்கள். அந்த பகுதியிலே இன்று செட்டிநாடு என்று அழைக்கப்படுகிறது. காலப்போக்கில் தொண்ணூற்றி ஆறு ஊர்கள் எழுபத்தி ஆறு ஊராக மாறியது. பாண்டிய மன்னனால் ஒன்பது சிவன் கோவில்கள் செட்டியார்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் அந்த கோயில்களின் அடிப்படையில்தான் ஒன்பது பிரிவுகள் உருவாக்கப்பட்டன. நகரத்தார்களில் ஒரே கோவிலை சார்ந்தவர்கள் ஒருவரையொருவர் பங்காளிகள் என அழைத்துக் கொள்கிறார்கள். ஆகவே திருமண உறவுகள் ஒரே கோயிலை சார்ந்தவர்களுக்குள் கிடையாது. செட்டிநாடு என்ற சொல் வழக்கில் இந்த எழுபத்தாறு கிராமங்கள் அமைந்த பகுதி தனி கட்டிடக்கலையையும் பண்பாட்டையும் தனித்த அடையாளங்களையும் கொண்டு வாழ்ந்து வருபவர்கள் Nattukottai settiyar எனப்படும் நகரத்தார் ஆவார். இவர்கள் வணிகத்தை முதன்மை தொழிலாக கொண்டவர்கள். வட்டி தொழிலில் அதிக முனைப்போடு இருந்த இவர்கள் ஆலை தொழில், மருந்து வணிகம், தாள் வணிகம் முதலான பெரும் வணிகங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆன்மீகம் சார்ந்த சைவ தொண்டு ஆற்றுவதிலும் தமிழ் தொண்டு ஆற்றுவதிலும் விருப்பமுடைய இவர்கள் சைவமும் தமிழும் தழைத்து இனிதோங்கச் செய்வதையே தங்கள் நோக்கமாக கொண்டவர்கள். இவர்களின் முறை பெயர்கள் தனித்த அமைப்புடன் காணப்படுகின்றன. செட்டியார்கள் இனத்தில் இடம்பெறும் முறை பெயர்கள் மரியாதை கலந்த நிலையில் காணப்பெறுகின்றன. அதாவது தன்னை விட வயதில் குறைந்தவர்களையும் மரியாதையுடன் அழைக்கும் பாங்கு இவர்களின் முறை பெயர்களில் காணப்படுகிறது. மேலும் தமிழ் சொற்கள் தக்கபடி இணைவு பெற்று முறை பெயர்கள் உருவாக்க பெற்றுள்ளன. இந்த பெயர்களை பொது பெயர்கள், குடும்ப பெயர்கள், நெருங்கிய உறவினர் பெயர்கள், தூரத்து உறவினர் பெயர்கள் என்ற நிலையில் பிரித்து காண முடிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் தமிழ்நாட்டிலுள்ள தொழில்களில் மூன்றில் ஒரு பகுதி நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் கையிருப்பதாக செய்திகள் வந்தது. நாட்டுக்கோட்டை செட்டியார்களுடைய மொத்த ஜனத்தொகை அன்று ஒன்றரை லட்சம்தான். மூன்று கோடி ஜனத்தொகையுள்ள தமிழ்நாட்டின் மூன்றில் ஒரு பகுதி தொழிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஒன்றரை லட்சம் ஜனத்தொகை மட்டுமே வைத்திருந்த செட்டியார் சமுதாயத்தினர் பெற்றது எப்படி என்ற கேள்வி எழுந்தது. அவர்கள் குடும்பங்களில் அன்று ஒரு பழக்கம் இருந்தது. எவ்வளவு பணக்காரனாக இருந்தாலும் தன் பிள்ளைகளை மற்றவர்கள் கடைகளில் விட்டு பயிற்சி கொடுப்பது வழக்கம். முதல் பயிற்சி முடிந்தால் அரைக்கால் ஆள் ஆகிறார். அதிலிருந்து எட்டு கட்டம் தாண்டி முழு ஆளான பின் தன் சொந்த கடைக்கு வருகிறார். பிறரிடம் வேலை செய்வதால் செல்லம் கொடுக்க வழியில்லை. பயிற்சியில் எல்லா கட்டங்களும் உண்டு. பணம், பொருள், நிர்வாகம், கீழ்ப்படிதல், கணக்கு, வாடிக்கை, கொள்முதல் என எல்லா பகுதிகளுக்கும் பயிற்சிகள் உண்டு. இது போன்ற முறையான பயிற்சியை தங்கள் நிறுவனத்தை விட்டு வெளியே சென்று பிள்ளைகள் பெற ஏற்பாடு செய்கிறார்கள். இந்த சமூகம் மட்டும்தான் தொழிலில் தன் பிள்ளைகளை இவ்வாறு பயிற்சிக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அவருடைய நிறுவனங்கள் திவாலா ஆவதில்லை. அவர்கள் செல்வம் அளவு கடந்து பெரியதற்கு இந்த பயிற்சியை ஏற்றுக்கொண்டதே ஒரு காரணமாகும். செட்டியார் சமுதாயத்திடம் பாண்டியர் காலத்தில் ஒதுக்கி கொடுக்கப்பட்ட ஒன்பது கோயில்களை காணலாம். இளையாற்றங்குடி கோயில், மாத்தூர் கோவில், வைரவன் கோவில், ராணி கோயில், பிள்ளையார்பட்டி கோயில், நேமங்கோயில், இலுப்பக்குடி கோயில், சூரக்குடி கோயில், வேலக்குடி கோயில். இந்த ஒன்பது கோயில்களும் நகர கோயில்கள் என்று அழைக்கப்படும். இவை பாண்டியனால் செட்டியார்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆரம்பத்தில் சிறிய அளவில் சுற்று செங்கலால் ஆன கோயிலாக இருந்து வந்துள்ளது. பின்னர் செட்டியார்களால் பெரிய கோயிலாக கட்டப்பட்டது. ஒரு கோயிலை சார்ந்தவர்கள் பங்காளிகள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். இந்த கோவில்களுக்குள் சிலவற்றில் உட்பிரிவுகளும் உண்டு. இளையாற்றங்குடி கோவிலில் ஒக்குரையார், பட்டசன சாமியார், பெருமருதுடையார், கழனி வாசல்குடியார், கிங்கினி கூருடையார், பேர செந்துருடையர், சிறு செந்துடையர் என்ற பிரிவுகள் ஒன்று. மாத்தூர் கோவிலில் உறையூர், ஆறும்பாக்கூர், கண்ணூர், கருப்பூர், குளத்தூர், மன்னூர், மணலூர் என்று உண்டு. வைரவன் கோவிலில் பெரிய வகுப்பு, பிள்ளையார் வகுப்பு, தெய்யானர் வகுப்பு என்ற பிரிவுகள் உண்டு. நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் வாழும் எழுபத்தி ஆறு ஊர்களை காணலாம். அளவாக்கோட்டை, தேவகோட்டை, நாட்டரசன் கோட்டை, அரியக்குடி, ஆத்தங்குடி, காரைக்குடி, கீழப்பூங்குடி, பலவான்குடி, பனங்குடி, ஆவினிப்பட்டி, உலகம்பட்டி, கரியாபட்டி என்னும் ராமச்சந்திரபுரம், கந்தவராயன்பட்டி, கண்டவராயன்பட்டி, கல்லுப்பட்டி, கீழ சிவல்பட்டி, குருவிக்கொண்டான்பட்டி, கொப்பனாப்பட்டி, சிறுகுடற்பட்டி, பனையப்பட்டி, பொன்புதுப்பட்டி, மகிபாலன்பட்டி, மதகுப்பட்டி, மதிலைப்பட்டி, தேனிப்பட்டி, நற்சாந்துப்பட்டி, நேமத்தான்பட்டி, வளையப்பட்டி, வேகுப்பட்டி, வேந்தன்பட்டி, அமராவதிபுதூர், ஆவணா தெக்கூர், உறையூர், ஒக்கூர், கண்டனூர், கோட்டையூர், செம்பனூர், செவ்வூர், பள்ளத்தூர், வெற்றியூர், பாகனேரி, கருங்குளம், தானிச்சாவூரணி, அரண்மனை சிறுவயல், ஆறாவயல், சிறுவயல், சிராவயல், புதுவயல், காளையார்மங்கலம், கொத்தமங்கலம், பட்டமங்கலம், ராயவரம், கொத்தமங்கலம் லட்சுமிபுரம், சொக்கநாதபுரம், சோழபுரம், நடராஜபுரம், நாச்சியாபுரம், we Lakshmipuram, Kuzhipirai, Viramathi, K Alagapuri, go Alagapuri, Kottaiyur Alagapuri, Mela Sivapuri, Virayachilai, Poolankurichi, Arimalam, Kandara Manickam, Kallal, Kanadukathan, Konapattu, Sakkanthi, Nerkuppai, Nemam, Managiri, Rangiyam போன்ற எழுபத்தி ஆறு ஊர்கள் நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் வாழும் ஊர்களாகும். பாண்டிய மன்னர்கள் காலத்தில் வணிக பார்க்க வந்த செட்டியார் சமுதாயத்தினரை பாண்டிய மன்னர்கள் எழுபத்தி ஆறு ஊர்களில் தங்க வைத்தார்கள் என்ற வரலாறு கூறுகிறது. இவ்வாறு வணிகத்திலும் உழைப்பிலும் உயர்ந்திருக்கும் செட்டியார் சமுதாயம் ஒரு முக்கியமான சமுதாயமாகும். நகரத்தார்களில் ஒரே கோவிலை சார்ந்தவர்கள் ஒருவரையொருவர் பங்காளிகள் என அழைத்துக் கொள்கிறார்கள். ஆகவே திருமண உறவுகள் ஒரே கோயிலை சார்ந்தவர்களுக்குள் கிடையாது. செட்டிநாடு என்ற சொல் வழக்கில் இந்த எழுபத்தாறு கிராமங்கள் அமைந்த பகுதி தனி கட்டிடக்கலையையும் பண்பாட்டையும் தனித்த அடையாளங்களையும் கொண்டு வாழ்ந்து வருபவர்கள் நாட்டுக்கோட்டை செட்டியார் எனப்படும் நகரத்தார் ஆவர்.